ரஜினிகாந்தோடு மல்லுக்கட்டாவிட்டால் கி. வீரமணிக்கு தூக்கம் வராது போலும். இந்த காணொலியில் அதை பற்றி பார்ப்போம். முதலில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபது நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதிலை பார்ப்போம். கேள்வி: திரைப்படத்தில் நடமாடும் கருப்பு பணம் பற்றி ரஜினிகாந்த் பேசுவதில்லையே ஏன்? கண்ணதாசன் என்கிற வாசகர் கேட்ட கேள்வி. இதற்கு மானமிகு கி. வீரமணியின் பதில் இது. அவர் எத்தனையோ இது போன்ற விஷயங்களை பேசுவதில்லை என்பது உண்மைதான். அதற்காக அவரை நாம் குறை கூற முடியுமா? படம் எடுப்பவர், வசனகர்த்தா, இயக்குனர் இவர்களின் உருவாக்கம் தானே அவர். தனித்தன்மை எதில் உண்டு? இல்லையே. சரி, கி. வீரமணி சொன்னது ரஜினிக்கு மாத்திரம் பொருந்தியிருந்தால் சந்தோஷம். ஆனால் கி. வீரமணி சொன்னது கி. வீரமணிக்கும் அல்லவா சேர்ந்து பொருந்தக்கூடியதாக உள்ளது. ரஜினி மட்டுமா இது போன்ற எத்தனையோ விஷயங்களை பற்றி பேசுவதில்லை? கி. வீரமணியும் தானே. இருவரும் பேசாத விஷயங்களில் எது ஆபத்தானது மற்றும் எது அயோக்கியத்தனமானது என பார்ப்போம். ரஜினி தயாரிப்பாளர், வசனகர்த்தா, இயக்குனர் இவர்களின் உருவாக்கம். அதனால் எதிலும் தனித்தன்மை இல்லை என்கிறார் கி. வீரமணி. கி. வீரமணி மட்டுமென்ன சுய அறிவுடன் பேசக்கூடிய தனித்தன்மை அறிவு கொண்ட நபரா? எனக்கு சொந்த புத்தி தேவையில்லை, ஈ வே ராமசாமி தந்த புத்தி போதும் என கூறக்கூடிய ஈ வே ராமசாமியின் உருவாக்கம் தானே. யோகியத்தன்மை இருந்தால் எந்த உருவாக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஈ வே ராமசாமியின் உருவாக்கமாக இருந்தால் என்ன, ரஜினியாக இருந்தால்தான் என்ன? ஆனால் நேர்மைத்தன் நேர்மைத்தன்மை இல்லை என்றால் ஈ வே ராமசாமியின் உருவாக்கமாகவே இருந்தாலும் விமர்சனத்திற்கு ஆளாகத்தான் நேரிடும். ஈ வே ராமசாமியின் உருவாக்க கி. வீரமணி ரஜினியை விட கேவல பிறவியாக உள்ளாரே. பல விஷயங்களில் எப்படி ரஜினி கருப்பு பணம் பற்றி பேசுவதில்லையோ அப்படிதான் மானமிகு கி. வீரமணி போலி பகுத்தறிவு பேசுகிற ஆசாமியாக இருந்து கொண்டு தன் பகுத்தறிவுக்கே துரோகம் செய்கிற நபராக தனக்கு இணக்கமான ஆட்களின் தப்பு தண்டாக்களை பேசாமல் இருக்கிறார், கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்.
ரஜினிக்கு இல்லாத அறிவும் இல்லாத தனித்தன்மையும் தனக்குத்தானே உள்ளது என பேசக்கூடிய கி வீரமணி சமீபத்தில் பேச மறந்த பேசி இருக்க வேண்டிய ஒரு முக்கிய செய்தியை பார்ப்போம். வீட்டு வேலை செய்ய வந்த சிறுமியை சித்திரவதை செய்துள்ளனர் பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மற்றும் மருமகள் ம மர்லினாவும். இது இன்றைய பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது தமிழகத்தில். பல்வேறு ஊடகங்களும் இது பற்றி பேசுகையில் கி வீரமணியின் விடுதலை பத்திரிகை மட்டும் இந்த செய்தியை மூடி மறைத்துள்ளது. இதுதான் ஈ வே ராமசாமியின் உருவாக்க கி வீரமணி யோகியதை என்றால் விமர்சிக்கப்படத்தானே செய்வார்கள். ரஜினியின் அறிவுக்காக கவலைப்பட்ட ஆசாமிகள் தங்கள் அறிவுக்காக ஏன் கவலைப்படவில்லை? ஒரு பதினேழு வயது ஒடுக்கப்பட்ட சமூக பெண்ணிற்கு இழைக்கப்பட்ட கொடுமையை பற்றி பேசும்போது கூட கொடுமை செய்தவன் யார் என பார்த்துள்ளார் மானமிகு கி வீரமணி. பகுத்தறிவாளன் என சொல்லிக்கொண்ட நபரின் அறிவு உருவாக்கம் இத்தகைய தரத்திலா இருக்கும்? குற்றம் சாட்டப்பட்ட நபர் திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் என தெரிந்ததுமே பெரியார் திடலில் பதுங்கிக் கொண்டாரே பெரியாரிய உருவாக்க கி வீரமணி. நாம் எத்தகைய மானக்கேடான அறிவுடன் இருக்கிறோம்? நாம் பிறரை பற்றி பேச தகுதி படைத்திருக்கிறோமா என கிஞ்சித்தும் கி வீரமணி சிந்திக்காமல் தான் ரஜினி எத்தனையோ இது போன்ற விஷயங்களை பேசுவதில்லை என்பது உண்மைதான் என்கிறார். சிறுமிக்கு நேர்ந்த கொடுமையை முழுமையாக வாசிப்பதன் மூலம் ஈவே ராமசாமியின் உருவாக்கமான கி வீரமணியின் அறிவு கபடத்தன்மையை தன்மை நிறைந்தது என கண்டுகொள்ள முடியும். மிளகாய் பொடி தண்ணீரை குடிக்க வைத்து சித்திரவதை செய்தனர் திமுக எம்எல்ஏ குடும்பத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமி கண்ணீர் என்கிற தலைப்பிலும், பட்டியலின மாணவி வன்கொடுமை, மனிதாபிமானமுள்ள ஒவ்வொருவருக்கும் தலைக்குனிவு திருமாவளவன் என்கிற தலைப்பிலும் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பல்வேறு ஊடகங்களில் வந்த செய்தியை பார்ப்போம். தொல் திருமாவளவன் அவர்கள் கூறியது: கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகேயுள்ள திருநறுங்குன்றம் கிராமம். ஆதி திராவிட சமூகத்தைச் சார்ந்த பள்ளி மாணவிக்கு நேர்ந்துள்ள வன்கொடுமைகள் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பன்னிரண்டாம் வகுப்பை முடித்துள்ள மாணவி நீட் தேர்வு எழுதி மருத்துவம் பயிலும் கனவில் இருந்துள்ளார். அதற்காக அவர் வீட்டு வேலை செய்ய முடிவெடுத்து முகவர் ஒருவர் மூலம் வீட்டு பணியாளராக வேலைக்கு சேர்ந்துள்ளார்.
வீட்டு உரிமையாளர் அண்டோ மதிவாணன் என்பவர் பல்லாவரம் தொகுதியைச் சார்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினரின் மகன் ஆவார். அவரது மனைவி மெர்லின் என்பவர்தான் மாணவி மாணவியை குரூரமாக கொடுமைப்படுத்தியுள்ளார் என தெரிய வருகிறது. வீட்டு வேலைக்கு சேர்ந்த நாளிலிருந்தே பல மாதங்களாக மாணவிக்கு சம்பளம் வழங்காமலும் அவரது குடும்பத்தினரை சந்திக்க விடாமலும் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை வாங்கியதுடன் மனிதாபிமானமற்ற முறையில் அடித்து துன்புறுத்தி கொடூரமாக வதைத்துள்ளார்கள் என தெரிய வருகிறது. இது மனிதாபிமானமுள்ள மனித உரிமைகளில் நம்பிக்கையுள்ள ஒவ்வொருவருக்கும் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியின் புகாரை அடுத்து கணவன் மனைவி ஆகிய இருவர் மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாணவியை நள்ளிரவு வரை வேலை செய்யச் சொல்லி அடித்ததுடன் ஜாதியை சொல்லியும் இழிவுபடுத்தி கொடுமைப்படுத்தியதாகவும் சொல்லி அந்த மாணவி கதறுவது நெஞ்சை உருக்குகிறது உலுக்குகிறது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்வது உள்ளிட்ட சட்டப்படியான நடவடிக்கைகளில் அரசு உறுதியாக இருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது என்கிறது செய்தி. இறுதியாக அந்த மாணவியும் அந்த மகனும் மருமகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த சிறுமி என்பதால் திருமாவளவன் குரல் கொடுத்திருக்கிறார். அந்த சிறுமியிடம் திமுக எம்எல்ஏவின் மருமகள் நீயும் உங்க அம்மாவும் விபச்சாரம் செய்து பணம் சம்பாதியுங்கள் என கூறியிருக்கிறார். எத்தகைய கொடூரத்தன்மை! அரசியல் செல்வாக்கற்ற, கேட்கவே நாதியற்ற, எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிற சமூகத்தவர்கள் இதுபோல் துயரமுறும் சித்திரவதை அனுபவிக்கிற போது அவையெல்லாம் யார் பார்வைக்கும் செல்லாமல் போகிறது. இந்த சம்பவத்தில் கூட எவிடன்ஸ் கதிர் போன்றோரின் முயற்சியினாலேயே வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது. சமூக நீதி மண் என சொல்லப்படுகிற மண்ணில் பாதிக்கப்படும் ஒவ்வொருவரையும் அந்தந்த ஜாதிக்காரர்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற சூழல் நிலவுவது பேரவலம். திமுக தரப்பு விஷயம் என்றதுமே மௌனியான கி. வீரமணிக்கு அந்த சிறுமியின் கதறல் காதில் விழவில்லை. அந்த காதுகள் இருப்பதால் என்ன பலன்? சிறுமியின் கதறலை விட இந்த செய்தியால் திமுகவின் பெயருக்கு சேதாரம் வந்துவிடக் கூடாது என்கிற நினைப்பு தான் கி. வீரமணியிடம் பிரதானமாக இருந்துள்ளது. சிறுமி விஷயத்திலும் கட்சி பார்த்த கி. வீரமணியின் மூளையால் தான் என்ன பயன்? இதுவா பகுத்தறிவு மூளை? இந்த மூளையை வைத்துக் கொண்டுதான் சொந்த புத்தி வேண்டாம், ஈ. வே. ராமசாமி புத்தி போதுமென கூறிக்கொண்டுள்ளார்.
இவர்தான் ரஜினி புத்தியை விமர்சிக்கிறார். ஈ வே ராமசாமி ஒருமுறை சொன்னது, மனிதனுக்கு இன்று வேண்டியது பணமோ வீடு வாகனமோ அல்ல, புத்தி வளர்ச்சிதான். பணம் சம்பாதிப்பதிலே போட்டி போடுவதை விட புத்தி சம்பாதிப்பதில் போட்டி போட வேண்டும். விடுதலை பதினான்கு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கி. வீரமணி புத்தி சம்பாதிக்க போட்டி போட்டதாக தெரியவில்லை. சந்தா பணம், நன்கொடை பணம், மாநாட்டு பணம் சம்பாதிக்கத்தான் போட்டி போடுகிறார் என புரிகிறது. ஈ வே ராமசாமி தம் விசுவாசிகளிடம் புத்தி சம்பாதிப்பதில் போட்டி போட வேண்டும் என சொல்லித் தராமல் ஊராருக்கு மட்டும் அறிவுரை சொல்லி இருக்கிறார். அதனால் எந்த பலனும் இல்லை, எந்த பயனும்.